விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். குட் மார்னிங், இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
வெள்ளிக்கிழமை வந்தா ஒரு சந்தோஷம் அண்ணா. பொற்கால புதன் வந்தாலும் ஒரு சந்தோஷம், வெள்ளிக்கிழமை வந்தாலும் ஒரு சந்தோஷம்.
ஓ.
சனி ஞாயிறு விடுமுறை என்றபடினால துள்ளி குதிச்சு அப்படியே வேலைக்கெல்லாம் ஓடுறாங்கன்னு போய் பேர் என்ன.
ம்.
சரி, உங்களுக்கு அப்படி வெள்ளிக்கிழமை வந்தா
எனக்கு நீ சாதாரணமா மற்ற நாட்கள் போலதான் நானும் நினைக்கிறது.
ஏன் அண்ணா சனி ஞாயிறும் அப்படி யாராவது உழைச்சு கொண்டிருக்கிறீங்களோ?
வெள்ளிக்கிழமை. ஓ, அயராது உழைக்கிறோம் நாங்க.
சரி அண்ணா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. என்ன பத்திரிகைகள் எடுத்து படிப்ப மோடி ஐயாட செய்தியும் வந்து கிடக்குது.
ம் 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 ம்
நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் முழுபறையில தான் போகுது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பங்கேற்கிறாராம்.
ம்.
மோடி அவர்களுடைய அழைப்பின் பேரில் அவர் போறாராம்.
ஓ, பதவியேற்பு விழா.
அந்த செய்தியும் வந்திருக்கொண்டா படிப்பம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சமஷ்டி தீர்வுக்கு துணை நிற்க வேண்டும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழரசு கட்சி கோரிக்கை விடுத்திருக்கிறாங்கண்ணா. அவரை நம்புறாங்களா?
ம் ம் ம்
இவர் நம்மட யாரு என்ன பேர் ஸ்ரீதரன் நம்பி சொல்லி இருக்கிறார் அண்ணா, இந்தியா எம்மை கைவிடக் கூடாது, எமக்கான பாதுகாப்பு அரண் நீங்களே.
ம் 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 ம்.
பிரதமராக பதவியேற்குள்ள நரேந்திர மோடிக்கான வாழ்த்துச் செய்தியில் ஸ்ரீதரன் எம்பி சொன்ன செய்தி தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தினக்குரல் வீரகேசரில வந்து கிடக்குது.
என்னடா இப்ப அரசாங்கம் 13ஆம் திருத்தத்தை நிறைவேற்றுறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா அந்த போலீஸ் அதிகாரம் தான் இழுபறியா போயிட்டு இருக்கு.
ஆமா
ஆனால் இந்த போலீஸ் அதிகாரம் உள்ளிட்ட அனைத்தையுமே சேர்த்து மாகாணங்களுக்கு அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்று 1988, 89 அந்த காலப்பகுதியிலே ராஜீவ்காந்தி அவருடைய தலைமையிலே இந்த யோசனை இலங்கையிலே முன்வைக்கப்பட்டது. ஆகவே அந்த அந்த 87, 88, 89 ஆகிய காலகட்டம் கொஞ்சம் பரபரப்பான காலகட்டமாக தான் இருந்தது.
ஓ
ஆனா இப்ப என்னன்னா நரேந்திர மோடி அவருடைய கட்சி அந்த கட்சி கிடையாது, இது பாரதிய ஜனதா கட்சி.
ஆமா,
ஆகவே அந்த 13 என்ற அந்த நிறைவேற்றம், அதில் இருக்கிற அந்த போலீஸ் அதிகாரம் உள்ளிட்டவற்றில் நரேந்திர மோடி அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு தெரியல. என்ன? ம் ம் ம்
பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்காகத்தான் அவங்க சொல்லி இருக்கிறாங்க சமஷ்டி தீர்வுக்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறாங்கண்ணா.
ம் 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 ம்
விளங்குதா? வடக்கு கிழக்கில் காணி பயன்பாட்டு பிரச்சனைக்கு இன்னும் தீர்வில்லை, இன்னமும் தீர்வு இல்லை. ஜனாதிபதியின் வாக்குறுதி பேச்சளவில் என்கிறார் எதிர்கட்சி தலைவர் சஜித்.
ம் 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 ம்.
பேச்சளவில் மட்டும்தான் சொல்லிட்டு போயிருக்கா, ஆனா இன்னும் பிரச்சனைக்கு தீர்வு இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார், சாடி இருக்கிறார்.
அதுதானே.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விவகாரம் மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது புதிய அரசியல் அலுவலகத்தை கொழும்புல திறந்து வைத்தார்னா அந்த பணியை அவர் ஆரம்பித்ததையும் அருகில் முதற் பெண்மணி மைத்திரி விக்ரமசிங்கே, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, அமைச்சர் பந்துல குணவர்த்தன, ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன எம்பி ஆகியோர் நிற்பதையும் படத்தில் காணலாம் என்ற ஒரு புகைப்படமும் வந்து கிடக்கு. நேற்று ஒரு ஆபீஸ் ஒன்று திறந்திருக்கோம்.
ஆ, அதுதான் அதுதான்.
வெற்றியா ஒரு நல்ல வீடாம், வெற்றியா ஆண்டு ரெண்டாம் மாடி மூன்றாம் மாடி எப்படி போகுதாம் சொகுசு வீடு அண்டு பெரிய ஒரு உத்திய ஒரு ஜனாதிபதிக்கான இது திறந்து வச்சிருக்கிறாங்க.
ஆஹா. அதாவது தேர்தல் அரசியல் தேவைகளுக்காக.
ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுதானே, அரசியல் கட்சி அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் போயிருக்கிறாங்கண்ணா, ஆதரவாளர்கள், அமைப்பாளர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் போயிருந்தாங்க. மைத்திரியின் பொது மன்னிப்பு அரசியலமைப்புக்கு முரணானது. ராயல் பார்க் பெண் கொலை வழக்கு விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. நட்டஈடு வழங்குமாறும் உத்தரவு. விளங்குதோ?
பாருங்களேன், இவர் என்ன செய்தாலுமே பிரச்சனையா தானே இருக்கான. இவருடைய ஆட்சி காலத்துல இவர் அந்த அந்த பதவியிலிருந்து விலகிறதுக்கு, பதவியின் காலம் இருக்கு தானே, அது முடிகிறதுக்கு கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்போது இவர் ஒரு பொது மன்னிப்பு வழங்கினார்.
அதுதானே என்ன?
அந்த பொது மன்னிப்பு தான் இந்த பொது மன்னிப்பு.
ஓ அதுதானேண்ணா,
அதாவது வெளிநாட்டு பெண் ஒருவர் தங்கியிருந்த இடத்துல ஒரு கொலை ஒன்று பதிவாகியது. ராஜகிரிய ராயல் பார்க் வீடமைப்பு தொகுதியில தான் இந்த சம்பவம் பதிவாகியது. அதுல அந்த பெண்ணை அடித்து கொலை செய்து மண்டையோடு சுக்குநூறா உடைகிற அளவுக்கு அடித்து கொலை செய்த அந்த நபர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார்.
அதுதானே பொது மன்னிப்பு வழங்கியிருக்கிறாங்க. என்ன
அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டு உள்ள அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு இவர் பொது மன்னிப்பு வழங்கினார். என்ன தேவைக்காக வழங்கினார் என்றதே பெரிய சந்தேகமாக தான் இருந்தது.
பாத்தீங்களா?
என்ன தேவைக்காக இப்படி ஒன்று வழங்கினார்னு பிறகு தெரிய வந்தது.
ஓ
இவர் சொன்னார் ஒரு முறை, நான் சும்மா தான் இருந்தேன், அத்துரலி ரத்ன தேரர் வந்து ஒரே கரைச்சை கொடுத்து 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 பொது மன்னிப்பு வழங்குங்க, பொது மன்னிப்பு வழங்குன்னு கேட்டார்.
ஓ
அதான் நான் வழங்கினேன்.
பாத்தீங்களா, சின்ன பிள்ளைத்தனமா சொல்றாங்களே என்ன?
இப்ப பார்த்தா திடீரென்று அதை ரத்து செய்வதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது.
தனது அரசியல் அலுவலகத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி ரணில் தேர்தல் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை இதனூடாக முன்னெடுக்கவும் தீர்மானம் என்ற செய்தி வந்து கிடக்குது. மின் கட்டணம் எதிர்வருகிற ஜூலை 1ஆம் தேதி குறைக்கப்படுமாம் அண்ணா. 40 லட்சம் மின் பாவனையாளர்கள் பயனடைவார்கள் என்கிறார் அமைச்சர். நல்ல விஷயம். என்ன அதிரடியா குறைக்கிறாங்களா?
குறைக்கிறாங்கள். மற்றது மின்சார சபையை தனியார் மயப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. நேற்று சாணக்கிய தம்பி பேசும்போது சொல்றார் பாராளுமன்றத்தில், நீங்க பாருங்களேன் போற போக்கு சரியில்லை, மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து எதிர்காலத்தில் இலங்கை மின்சார சபையை மின்சக்தி அமைச்சருடைய ஒரு தனிப்பட்ட நிறுவனத்தை போல நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க என்ற மாதிரி ஒரு கதையை கதைக்கிறார். ஆனால் இப்படித்தானே தொடர்ச்சியாக நட்டத்தில் இயங்குற நிறுவனங்களை அரசாங்கம் தலையில சுமந்து கொண்டிருக்கும் போது அந்த சுமை பொதுமக்களுக்கும் ஏற்படுகிறது.
ஓ, அதனால தனியார் மயக்க அன்றைக்கு நாங்கள் இங்கே நீங்க நான் சொல்லிக்கொண்டு வந்தீங்க, வெளிநாடுகள்ல நிறைய இதுகள் அரசு இதுகள் தனியார் மயமாக்கப்பட போதும். என்னன்னா
இப்ப என்னன்னா, நேற்று அது சம்பந்தமான ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டு சட்டமாக்குறதுக்கான வாக்கெடுப்புலாம் நடத்தப்பட்டு கடைசியில் அது ஆளுங்கட்சி தான் வெற்றியை பெற்ற ஒன்றாக மாறியது.
பாத்தியோளோ, தனிப்பட்ட வியாபாரம் இல்லாது போகும் என்பதற்காகவே சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு. சபையில் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர விளக்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. புலிகள் அமைப்பை போன்று காட்டு யானைகளின் செயற்பாடா முன்னாள் வனஜீவராசிகள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க குற்றச்சாட்டு. முன்னாள் வன ஜீவராசிகள் அமைச்சர் அமண்ணா, அதுக்குரிய அமைச்சர் அப்படித்தானே கதை பெறன் என்ன பாட்டு வாரன், அதுக்கு முதல் தினக்குரல்ல படிக்கிறேன்.
என்ன அவசரம் இன்றைக்கு?
அதான் வீரகேசரி பத்திரிகையை முடிச்சிட்டு போயிட்டு வாரேன்னு சொன்னேன்.
Okay okay.
Thinakkural பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக எமக்கான பாதுகாப்பு அரண் நீங்களே, இந்தியா எம்மை கைவிடக்கூடாது, பிரதமராக பதவியேற்க உள்ள நரேந்திர மோடிக்கான வாழ்த்துச் செய்தியில் சிறிதரன் எம்பி வேண்டுகோள் என்கிற செய்தி தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கிறது. இந்தியாவில் கூட சிங்களத்துடன் பேசிய பேரத்தை அமல்படுத்த முடியவில்லை, உலகுக்கு எடுத்து என்பவே தமிழ் பொது வேட்பாளர் என்கிற செய்தியும் வந்திருக்கின்றன.
அதே மாதிரி வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் மக்கள் பொதுச்சபை உருவாக்கம் 83 சிவில் அமைப்புகள் ஆதரவாம். அதற்கு வடகிழக்கில் காணி பிரச்சனைக்கு தீர்வில்லை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொன்ன செய்தி இதுலேயும் வந்து கிடக்குது. அதே மாதிரி கடுமையான வார்த்தைகளுடன் சபையில் கடும் தர்க்கமாம் அண்ணா. வெட்கம் இது கேட்ட அரசியல் வெட்கம் இல்லாமல் ஒட்டி கொண்டிருக்கும் அட்டைப்பூச்சிகள் என அரச தரப்பினர் எதிர்கட்சியினரும் அப்படி சண்டை பிடிச்சிருக்காங்க போல இருக்கு. நானே.
ஓ, கடுமையான சண்டை, ஒரு மணி நேரம் சண்டை நடந்தது.
ஓஹோ,
அதாவது வெட்கம் கெட்ட அரசியல், வெட்கம் இல்லாமல் ஒட்டி கொண்டிருக்கின்ற அட்டை பூச்சிகள் இவர்கள் என்று அரசு தரப்பு எதிர்கட்சியை பார்த்து சொன்னது.
அதுதானே
பிறகு விசர் பிடித்தவர்கள் சொல்லி எதிர்கட்சி அப்படி மாறி மாறி சொல்லி இவர்கள் அவர்களை விசர் பிடித்தவர்கள் சொல்றது, பிறகு ஒட்டி கொண்டிருக்கிற ஆளுங்கட்சியை பார்த்து இவர்கள் சொல்றது. அதாவது எதிர்கட்சி என்ன சொன்னது என்றால் ஆளுங்கட்சியோடு இருக்கிறவங்களை பார்த்து வெட்கம் கெட்ட அரசியல், வெட்கம் இல்லாமல் ஒட்டி கொண்டிருக்கின்ற அட்டை பூச்சிகள் என்று சொன்னார்கள்.
அதுதானே அதுதானே என்ன
பிறகு ஆளுங்கட்சி எதிர்கட்சியை பார்த்து சொன்னது இவர்கள் விசர் பிடித்தவர்கள், விசர் பிடித்தவர்கள், விசரர்கள், விசரர்கள் என்று.
விசார் பிடிச்சவங்க.
இப்படியாக நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்தது.
ஐயோ ஐயோ, பங்காளிகள் கடும் நெருக்கடி. 9ஆம் தேதி மோடி பதவி ஏற்கிறாங்க செய்தியிலையும் வந்து கிடக்குது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு 20 லட்சம் பேரை சேர்க்க சஜித் திட்டம் போட்டிருக்கிறாராம்.
சஜித் என்ன?
கூலிப்படைகளாக 1000 இலங்கையர்கள் 220 பேரின் விவரம் தூதரகத்திரமா. அதே மாதிரி ரஷ்யாவில் சரியா. ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணம் குறைக்கப்படுமாம். 5 நாள் விஜயமாக சஜித் யாழ்ப்பாணம் செல்லுகிறாராம்.
அப்படி பாத்தீங்க.
5 நாள் விஜயமாக சைத்தன்னா யாழ்ப்பாணத்துக்கு போறாராம். அதே மாதிரி மஹிந்தவின் வீராப்புக்கு மொட்டு கட்சியை வேட்டு கபீர்ஹாசிம் கடும் சாடல் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
அடுத்து பொதுஜன பெரமுன இரட்டை வேடம் போட்டுட்டு இருக்கின்றெல்லாம் கடுமையாக சாடினார்.
மின்சார சபைக்கு கடந்த 5 மாதத்தில் 9,000 கோடி ரூபாய் மேலதிக வருமானம் அண்ணா. சோ சரி அண்ணா, அப்ப திங்கட்கிழமை சந்திப்போம்.
சரி, ஓகே, நன்றி, பாய்.
போட்டு வாரன். நன்றி அண்ணா, பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.